இப்ப சுரூப ரூப குண அப்படின்னு அந்த இடத்துல ஒரு குணம் சொல்லியிருக்கு. அப்ப திருப்பி கல்யாண குணகணம்னு என்ன திருப்பி குணம் அப்படின்னு சொன்னா பொதுவாக சொல்லப்படுது அங்க. அதுக்கு மேல அந்த குணங்கள்ல எத்தனை என்ன எப்பேற்பட்ட குணங்கள்லாம் இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்றதுக்காக தான் அந்த குணங்கள் மொத்தம் சுகத்தை கொடுக்கக்கூடியது, அதுதான் சொல்றது. அதாவது அதனால இங்க குணகணான்னு சொல்றதுனால வேறு அர்த்தம் சொல்றது. அது அந்தந்த இடங்கள்ல அந்தந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அறியணும். விஷ்ணு புராணத்துல ஒரு ஸ்லோகம் ததோவலோகிதா தேவாஹா அப்படின்னு இருக்கு. அதாவது லட்சுமினால கடாட்சிக்கப்பட்ட தேவதைகள் ஐஸ்வர்யங்களை அடைந்தார்கள் அப்படின்னு அந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம். அது விஷ்ணு புராணத்தை துவயா அவலோகிதா சத்யா, முதல்ல சொன்னதுல அவலோகிதாக கடாட்சிக்கப்பட்ட லட்சுமினால கடாட்சிக்கப்பட்ட தேவதைகள்னு சொன்னார். இப்போ உன்னால் கடாட்சிக்கப்பட்டு பிராட்டினால கடாட்சிக்கப்பட்டு சத்யா உடனே பதவி அடைந்தார்கள். யார்? இந்திரன் முதலாளர்கள்லாம். ஏன்னா லட்சுமியோட கடாட்சத்துக்காக சொல்றது அந்த குணம், அவருடைய பெருமையை சொல்றதெல்லாம். ச ஸ்லாக்கியா ச குணி, அந்த உன்னுடைய குணங்கள் இருக்க அது ஸ்லாக்கியா, அதாவது உன் கடாட்சத்தை பெற்றவன் அவன் உயர்ந்தவன். இது சஹா ஸ்லாக்கியா ச குணி அப்படின்னு சொல்லியிருக்கு. இங்க அந்த கடாட்சமானது ஒரு மங்களத்தை கொடுக்கக்கூடியது இல்லையா, கல்யாணத்தை கொடுக்கக்கூடியது இல்லையா? அதனால அங்க இத்தியாதிபி ஏதத் அவலோகநாத்து சுத்ரானாபி குணசுத்தம். அதனால இந்த சொல்லப்பட்ட வச்சனங்கள்னால லக்ஷ்மியுடைய கடாட்சத்தினால அல்ப ஜந்துக்களுக்கு கூட குணங்கள் உண்டாகுது. லக்ஷ்மியுடைய கடாட்சம் ஏற்பட்டுச்சுன்னா கெட்டவன் கூட நல்லா நான் பண்ணிடுவான். அப்படிப்பட்ட எல்லா கல்யாண குணங்களும் உடையது அப்படின்னு இதுல இருந்து ஏற்படுறது.
அதுனா கல்யாண குணம்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, இவருடைய கடாட்சத்தினால நமக்கு மோட்சம் வரை அந்த கடாட்சம் நமக்கு கொண்டு வருது, பலன் கொடுக்குறது. அதனால அது கல்யாண குணம்னு சொல்றோம். அது கல்யாணம் பேர் என்ன, மோட்சம்ன்றதுதான் நமக்கு விடிவு. விடிவு கல்யாணம்னா என்ன, ஒரு நிரந்தர சுகத்தை கொடுக்கக்கூடியது, அது மோட்சம்தான். நாம் அதாவது ஜீவன் புருஷன் விட்டு பிரிஞ்சு இருந்தாலும் இல்லையோ, அந்த புருஷன் போய் சேர்றானே, அவனோட சேர்றது தான் அந்த கல்யாணம்ன்றது. ஆக அத்தை பண்ணி வைக்கிறது அந்த கல்யாண குணம். அதனாலதான் கல்யாண குணம்னு சொன்னார்.